ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க. அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, அப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரையிலே இந்த செவ்வாய் உங்களுக்கு 10ஆம் வீடாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு, இப்போ சிம்மத்துக்கு இது 7, 8, 9, 10, தொழில் ஸ்தானத்திற்கு அந்த செவ்வாய் பகவான் வருகிறார். ஏற்கனவே 10ல் குரு உட்கார்ந்து சிம்மத்தை ஆட்டி படைக்கிறார். அப்போ 10 வேலை மிஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஜாப் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். நிறைய வேலைகள் தட்டி போகும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய, 10ல் இருக்கக்கூடிய குரு பதவி விஷயத்தில் நிறைய விளையாடுவார். எத்தனையோ சிம்மராசி தொழிலதிபர்கள், எத்தனையோ சிம்மராசியைச் சேர்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸை செய்யக்கூடியவர்கள் நிறைய கம்பெனிக்கு போயிட்டு நாமளும் அந்த பரிகார ஹோமங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து வந்துட்டு இருக்கோம். இப்போ இதையெல்லாம் எதை எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால், 10ல் இருக்கக்கூடிய குரு அந்த தொழில் அமைப்புகளை எப்படி அசைச்சி பார்க்கிறார், ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை கொடுக்கிறார் என்பதை தெரிகிறது. அதனால தான் சொன்ன சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு 10 வேலை மிஸ் ஆச்சுன்னா ஒரு வேலை தான் கிடைக்கும். அப்போ 10 தொழில் ஏமாற்றம்னு அர்த்தம். இந்த கால சூழ்நிலை மாறுகிறது. அந்த எழுந்த கம்பீரமாக நடைபோடக்கூடிய காலம் என்னுடைய சிம்மராசி நேயர்களுக்கு நிகழப்போகுது. அப்போ 10ல் தனித்து இருக்கக்கூடிய குருவால் பல பதவிகளை இழந்தீர்களா? அதை அங்கேயே மீண்டும் பெறுவதற்கான அற்புதமான கால நேரமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் நிகழ்கிறது சிம்மராசி நேயர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது கம்பெனிஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இண்டிபெண்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், இண்டிவிஜுவலாக செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக எனதருமை சிம்ம ராசி என்பர்களே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக வாழ்க்கையில் அடுத்து அடுத்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களே, நல்ல ஒரு சினிமா துறையை சார்ந்த ஒரு நல்ல குடும்பம், மகன் சிம்மம், அப்பா விருச்சகம், அம்மா meenam. அப்போ இது மூன்றுமே சனி சூரியன் சேர்க்கையால் பாதிக்கப்பட்டது. அப்போ நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்கணும், இப்படி தான் அந்த அடையாளப்படுத்தணும் அந்த குடும்பத்தை. சனி சூரியன் சேர்க்கை மிகப்பெரிய சாபகர்மா. அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள், அதுக்குரிய வழிபாடுகள், அதுக்குரிய ஆலய சென்று அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் மேன்மை அடையும். இதை போல சிம்மராசி என்பவர்களே உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், அப்போ குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், இதெல்லாம் இடதோஷங்களை குறிக்கும், ஆயுள் பங்கத்தை குறிக்கும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு நன்மையை செய்யும். அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக எல்லாத்தையும் காப்பாற்றலாம், காப்பாற்றணும். உயிர் வாழ்கிறது முக்கியம். வெறும் பணங்காசை வச்சுக்கிட்டு பேங்க்கில் எண்ணி எண்ணி பார்க்குறது பிரயோஜனம் இல்லை, இருந்து அனுபவிக்கணும். அப்போ அதுக்குரிய வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. பொதுவாகவே சிம்மராசி என்பர்கள் வளர்பிறை சஷ்டியில் காத்தால விரதம் இருந்து, வளர்பிறை சஷ்டியில் காலை விரதம் இருந்து ஏதேனும் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று 2 எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ சாத்தி வழிபாடு செய்து வருவது சிறப்பு. அப்போ இந்த செவ்வாய் பயிற்சியில் சிம்ம ராசிக்கான பரிகாரம் சஷ்டி திதியில் முருகர் வழிபாடு. அதே போல் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், அவங்களுக்கு கூட சில அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசியல் குடும்பமாக இருக்கலாம், அரசியல் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, ப்ரொமோட்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க, கனிம வளங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷரு, குவாரிஸ், அதை மாதிரிலாம் கனிம வளங்கள், லாரி, டிரான்ஸ்போர்ட்ஸு, இன்னும் சொன்னால் ரோடு கான்ட்ராக்டு, டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரியான நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் நிச்சயமாக தொழில் துறையில் கஷ்டங்கள் இருக்கா, கவலை வேண்டாம், நிச்சயமாக அதை மாற்ற முடியும் எனதருமை சிம்மராசி நேயர்களே. அதே போல தான் ஆரோக்கிய குறைவுகள், மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் வருதா, உடல்நல குறைவுகள் ஏற்படுமே ஆனால் அதை உடனடியாக கவனிக்கணும்.
அப்போ அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், மரண பயங்கள், ஆயுள் பயங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, அவை எல்லாமே கூட உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். ஸோ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான வழிகாட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.